Welcome to P T N Cinema. Captain Vijayakanth அவர்களை பற்றி நடிகர் குஷ்பு அவர்கள் அற்புதமாக கூறியுள்ளார்கள். ஒரு காலகட்டத்தில் பார்த்தீங்கன்னா நடிகர் குஷ்பு அவர்கள் திமுகவில் பதவியில் இருந்தார்கள். அதற்கு அடுத்து பார்த்தீங்கன்னா திமுகவை விட்டு விலகி காங்கிரஸில் இருந்தார்கள். அப்படி ஒவ்வொரு கட்சியாக மாறி வரும்போது பிரச்சாரத்தை மேற்கொண்டார் நமது நடிகர் குஷ்பு அவர்கள். பிரச்சாரத்தில் பல நடிகர்களை பலர்களையும் விமர்சித்த அவர் கேப்டன் விஜயகாந்த் அவர்களை பற்றி எந்த ஒரு வார்த்தையும் நான் விமர்சிக்க மாட்டேன். அவரை பொறுத்த வரைக்கும் ஒரு தலைவராக, ஒரு நாட்டின் ஒரு நல்ல தலைவராக தகுதி உடையவர் தான் கேப்டன் விஜயகாந்த் அவர்கள். அதனால் அவரை பற்றி எந்த ஒரு விமர்சனமும் நாம் பண்ண முடியாது. அவருக்கு தகுதி இருக்கிறது. அவர் நல்ல தலைவராக வருவதற்கு பொறுப்பில் ஒருவருக்கும் ஒரு நல்ல ஒரு மனிதனாகவும் கேப்டன் விஜயகாந்த் வரலாம். அதனால் எந்த ஒரு இதிலையும் நான் அவரை பற்றி தவறாக விமர்சனம் பண்ண மாட்டேன். எனக்கு விஜயகாந்த் அவர்களை பற்றி நன்றாக தெரியும். திரைத்துறையில் அவர் இருக்கும்போதும் சரி, அவர் கூட பயணித்த காலங்களும் சரி, அதற்கடுத்து அரசியலிலும் அவர் அரசியல் வந்து ஒரு நாட்டின் ஒரு நல்ல தலைவராக தகுதி உடையவர் என்று நடிகர் குஷ்பு அவர்கள் பல முறை பல விஷயத்தில் கூறுகிறார்கள். இதுவரை பல அரசியல் கட்சிகளில் பல மீட்டிங்குகளில் மற்ற அரசியல் தலைவர்களையும் மற்ற நடிகர்களையும் விமர்சித்த நடிகை குஷ்பு அவர்கள், நான் கேப்டனை பற்றி எந்த ஒரு தவறான விமர்சனமும் விமர்சிக்க மாட்டேன். அவரை பற்றி எந்த ஒரு பிரச்சாரமும் நான் பண்ண மாட்டேன். அவர் தகுதியாக கூட ஒரு நல்ல தலைவர் என்று கேப்டனை பற்றி அற்புதமாக நடிகை கூறியுள்ளார்கள். நடிகர் குஷ்பு கூறியுள்ளார்கள். நம் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், பெல் பட்டனை இது பண்ணுங்கள். இதுபோல் நிறைய விஷயங்கள் கேப்டனை பற்றி அற்புதமான விஷயங்களை தெரிந்து கொள்ளலாம். பாய்.